ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம யாரோட கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? கலைச்செல்வி அப்படின்றவங்களுடைய கதையை தான் பார்க்க போகிறோம். அவர்கள் ஒரு புதிய எழுத்தாளர், எழுத்தின் மீது ஆர்வம் கொண்டவர், தீராத காதல் கொண்டவர். நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்கிறாங்க, நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறாங்க. இவங்க தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுக்கிறாங்க. இவங்க ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் தான் நிறைய கதைகள் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க பணியாற்றிக்கிட்டு நிறைய பத்திரிகைகளுக்கு இவங்களுடைய கதைகளை அனுப்பி நிறைய போட்டிகளில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசுன்னு வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இவங்களோட சக்கைன்ற ஒரு சிறுகதை ஒரு கல்லூரியில் பாடமாகவும் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவர் இப்போ நிறைய கதைகளும் கவிதைகளும் எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர்களுடைய கதையை நான் இணையதளத்தில் தான் படித்தேன். இவங்க சமூக நீதிக்கான கதைகளும் குடும்பத்திற்கான கதைகளும் நிறைய எழுதியிருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு நாம் என்ன கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? ரமணி பாட்டி அப்படின்ற கதை தான் இவங்க எழுதுனதுல இருந்து பார்க்க போகிறோம். போகலாமா ரமணி பாட்டி யாருன்னு பார்க்க? வாங்க குட்டீஸ் போகலாம். பாட்டி, சதீஷ் வந்திருக்கான். சதீஷா? யாரு அது? பாட்டி, உங்கள் பேரன் சதீஷ் அமெரிக்கால இருந்து அப்படின்னு சொல்லி அந்த அனாதை இல்ல பொறுப்பாளர் சத்தம் கொடுத்தாங்க. சதீஷா அமெரிக்காவில் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசவே இல்லை பாட்டி. எப்படி இருக்கா சதீஷு? என் கண்ணு ராசா, உங்க அப்பா எங்க? நல்லா இருக்கேன் பாட்டி. அப்பா வரல, என் கூட வர்றதா இருந்தார். அப்புறம் ஆஃபீஸில் ஒரு அவசர வேலையா நான் மட்டும்தான் பாட்டி இப்போ வந்தேன். ம், என்னப்பா காது சரியாக கேட்கலப்பா. அப்பா வரல பாட்டி, நான் மட்டும்தான் வந்தேன். ரெண்டு வருஷம் ஆச்சு பார்த்து. இங்கே சேர்ந்த பிறகு ஒரு தடவை வந்துட்டு போனேன். எப்போ என் மகனை பார்ப்பேன்னு தோணுதுப்பா சதீஷு. தினம் உங்கள் நினப்புதேன், ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது. இந்த அம்மா கிட்ட தான் சொல்லுவேன் அடிக்கடி, என் பையனுக்கு போன் போட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி ஆறு மாதம் ஆகுது. அவங்களும் பத்து தடவைக்கு மேலே சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. வாய் கொளறுதுப்பா, ரொம்ப பேச முடியலை.
ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ நீ மட்டும் வந்திருக்க. உங்க அம்மா எப்படிப்பா இருக்கா? தம்பி எப்படி இருக்கா? மருமகளை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு. போன தடவை உங்க அப்பா மட்டும்தான் வந்து போனா. சரி, நீயாவது வந்தியே இப்போ இந்த பாட்டியை பார்க்க. இன்னும் ஒரு வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன் பாட்டி. இங்கே தான் வேலை. இனி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களை வந்து பார்ப்பேன் பாட்டி. அப்படியா சதீஷு, இங்கேயா வேலை? ரொம்ப சந்தோஷம்ப்பா. பாட்டியோட கண்களில் ஒளி, வாயில்ல எச்சில், கண்களில் அப்படியே கடல் மாதிரி தண்ணி பொங்கிய நிலையில ரெண்டு நிமிஷம் அப்படியே இருந்தா ரமணி பாட்டி. பிறகு வாயை தொடச்சிக்கிட்டு, மகராசா அது போதும், அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி பொக்க வாயை திறந்து குழந்தைய போல சிரிச்சா ரமணி பாட்டி. பத்து நிமிஷம் இருந்துட்டு, சரி வரட்டுமா பாட்டி அப்படின்னு சொன்னா சதீஷு. என்னப்பா அதுக்குள்ள போறேங்கிற? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. சாயங்காலம் போயேன், கொஞ்சம் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கேனே. அடுத்த வாரம் வருவேன் பாட்டி. அது இருக்கட்டும், இப்ப இருப்பா சதீஷு. கையை பிடிச்சி உட்கார வச்சா ரமணி பாட்டி. உங்க அப்பா சின்ன வயசுல அப்படி பாசமா இருப்பான். அம்மா அம்மான்னு சேலையே பிடிச்சிட்டு பின்னாடியே வருவான். நான் செய்கிற அச்சு முறுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் அதையே தான் கேட்பான். அதை இன்னும் மறக்க முடியல. அப்புறம் ஸ்கூலு, காலேஜு, வேலை, கல்யாணம்னு பிஸியாக ஆயிட்டான். கல்யாணம் வரைக்கும் தினம் தினம் ஃபோன் பண்ணுவான். இப்போ என் கூட நீ பேசவே நேரமில்லை அவனுக்கு. நீ அப்பா மாதிரி செய்யாதப்பா. அம்மா அப்பா கிட்ட உன் பாசம் குறையவே கூடாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணி பேசணும். என்ன சதீஷ்? எப்போவோ அம்மா அம்மா தான்.
அப்பா அப்பா தான், உங்களுக்கு தான் அவன் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான். சதீஷு பெருமூச்சு விட்டான். நானும் உங்கள் தாத்தாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டணும். உங்கள் தாத்தா பையனுக்கு வேணும், பேரனுக்கு வேணும், அந்த வீட்டை கனவு வீடாக கட்டினார். அங்கே இப்போ யாருமே இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். இந்த கோமில் இருக்கிறவங்க என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க செய்கிற உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னே தெரியல. பெத்த தாயை கவனிக்கிறது போல பார்த்துக்கிறாங்க. இவங்க தான் இப்போ எல்லாம் எனக்கு. சதீஷ் முகத்தில் ஈ ஆடவே இல்லை. அந்த வீட்டை இந்த முதியோர் இல்லத்துக்கு எழுதி வச்சிடலான்னு நினப்பு வந்துக்கிட்டு இருக்குப்பா. என்ன மாதிரி அனாதைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமே. என்ன சொல்கிற சதீஷு? எல்லாமே வெறுத்து போச்சு. ஓடி ஓடி காசு சேர்த்து அர்த்தமே இல்லாத வாழ்க்கை ஆயிருச்சு. எண்பது வயசுல உங்க அம்மாவும் அப்பாவும் இப்படித்தான் நினைப்பாங்க. இப்ப புரியாது அவனுக்கு. அப்பாவுக்கு புரியும் பாட்டி, அடிக்கடி உங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாரு. நான் உயிரோட இருக்க வரதான் வரப்போறேன். கவலைப்படாதீங்க பாட்டி, சீக்கிரம் அப்பாவை வர சொல்கிறேன். சரிப்பா. சதீஷு, உங்கள் அப்பா போட்டா இருக்கா? காட்டேன். இப்போ எப்படி இருக்கான்? போட்டாலையாவது பார்க்குறேன். சதீஷு கைபேசியிலிருந்து காமிச்சான். என்ன முகத்தில் சுருக்கம் வந்துருச்சு, முடி கொஞ்சம் வெளுத்துருக்கு. கடவுள் புண்ணியத்தில் கண்ணு மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. அவன் கல்யாண முகம் மட்டும்தான் எப்பவும் ஞாபகம். அது வரதானே என்னோட இருந்தான். கல்யாணம் முடிஞ்சு அமெரிக்கா போனவன் தான். அந்த முகமும் அந்த பத்து வயசும் முகமும் எப்பவும் வந்து போகுது. அவன் முகத்தை பார்க்கணும் தான் இந்த உசுறு ஊஞ்சலாடிக்கிட்டு இருக்கு சதீஷு. சீக்கிரம் வருவார் பாட்டி, கவலைப்படாதீங்க. சரி பாட்டி, அஞ்சு மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை வாரேன் பாட்டி. கிளம்புறியா சதீஷு?
சரி போயிட்டு அடுத்த வாரம் வா. எழுந்திருக்க முயன்றாள் ரமணி பாட்டி. முடியல. சதீஷ் கையை பிடிச்சி பொக்க வாயா சிரிச்சு, அடுத்த வாரம் வா, உங்க அப்பாவை போன் போட்டு வர சொல்லு. சரி பாட்டி. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பாட்டியை பார்க்க சதீஷ் வந்தான். முதியோர் இல்லம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அங்கங்கே ஒரே கூட்டம். சதீஷுக்கு ஒன்றுமே புரியலை. பாட்டி அறைக்குள்ள போனா அந்த பொறுப்பாளர் அம்மா சதீஷை பார்த்த உடனே கண்ணெல்லாம் கலங்கி, இப்போதான்ப்பா பத்து நிமிஷம் ஆச்சு, திடீர்னு மூச்சு திணறுச்சு, ஏதோ சொல்ல வந்தாங்க, முடியல, அஞ்சு நிமிஷத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா, இப்போதான் உனக்கு போன் போட்டேன், ஒரே பிஸியாக இருந்துச்சு, உங்கள் அப்பாவுக்கு இப்போதான் சொன்னேன், இப்போ என்னப்பா பண்ணுறது, உங்கள் அப்பா அம்மாவால் உடனே வர முடியுமா? உயிரோடு இருக்கும்போதே உங்கள் அப்பாவை பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க, நான் எத்தனையோ தடவை சொன்னேன், வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு வரல, இப்போ கேட்டு சொல்லுப்பா, இல்லாட்டி நாங்களே எல்லா ஃபார்மாலிட்டியும் இங்கேயே முடிச்சுடுவோம், பேரை நீ இருக்க கொல்லி மட்டும் வைப்பா. உன்னை பார்த்த சந்தோஷத்துலேயே போய் சேர்ந்துட்டாங்க போல. ஒரு வாரமாக அவங்க முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். சதீஷு வெறுமையா சிலையை போல நின்றுட்டு இருந்தான். சதீஷு தனக்குள்ள அப்பா செய்தது தவறு, வருடத்துக்கு ஒரு முறையாவது பார்க்க வந்திருக்கலாம், எனக்கு இது ஒரு பாடம். உயிர் போய்கிட்டு இருக்கும்போது பாட்டியோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும், இது பெரிய பாடம், எல்லாத்துக்கும் இது ஒரு பாடம். பாட்டியோட கடைசி ஆசைப்படி அந்த வீட்டை ரமணி பாட்டி முதியோர் இல்லமா மாத்துறதே, அப்போதான் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும். சடலத்தை பார்க்க இனி அப்பா வந்து ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பாளரோட முகத்தை பார்த்தான் சதீஷு. என்ன குட்டீஸ், ரமணி பாட்டி ரொம்ப நல்ல பாட்டி இல்லை, எவ்வளவு பாசக்கார பாட்டி இல்லை. என்ன இப்படி ஒரு பாட்டி முதியோர் இல்லத்தில் இருக்காங்களோ இல்லையோ, நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பாட்டியை அன்பு அரவணைப்போட பார்த்துக்கோங்க. சரிங்களாடா குட்டீஸ்? கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எப்பயும் அத்தை சொல்கிறது தான், கதையை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவாடா குட்டீஸ்? பாய்.